வணக்க மக்களை, சற்று முன் வெளிவந்த மிக முக்கியமான அறிவிப்பு, அனைவருக்கும் மகளிர் உரிமைத் தொகையானது வழங்கப்படும், விரைவில் அதற்கான விண்ணப்பத்திற்கான ஸோ ஏற்பாடுகள் நடத்தப்படும் என்பது புதிய அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் என்ன புதிய படத்தில் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ மக்களுக்கு அது அடித்த ஜாக்பாட், வரப்போகும் ஆயிரம் ரூபாய் ரேஷன் அட்டையின் புதிய அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. மகளிருக்கான உரிமைத் தொகை திட்டமானது திமுக ஆட்சியில் வந்து நடைபெற்று நடைபெறப்படுத்தியது. இந்த திட்டத்தின் கீழ் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து பயனடைந்துள்ளனர். இருப்பினும் ஒரு சிலர் இதற்கு தகுதியடைந்தும் அவர்களின் மகளிர் உரிமைத் தொகை கிடைக்கவில்லை. மேற்கொண்டு இவர்களை உரிமைத்தொகை புதிதாக வழங்கப்படும் குறித்தும் அறிவிப்பு வெளியிட வெளியிடப்பட்டது என தமிழக அரசு வந்து தெரிவித்திருந்தது. அவங்களுக்கான தகுதி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் த தமிழக அரசு வந்து அது மட்டுமின்றி மறுவாழ்வு முகாம்களில் வாழும் பெண்கள், ஓகேங்களா, மற்றும் அரசு வேலை ஊழியர்களின் மனைவிகளும் உள்ளிட்டோருக்கும் இப்பணம் கிடைக்க வழிவகுக்கப்படும் என தெரிவித்திருந்தனர். அந்த வகையில் இதற்கான அறிவிப்பு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது விதியின் காரணத்தினால் வெளியிடப்படாமல் இருந்தது. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்து விட்டதால் நடந்த விதிகளின் நாளையுடன் முடிவடைய உள்ளது. இந்த வாரம் இறுதிக்குள் புதிதாக மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பிப்பது குறித்து தகவல் தெரிவிக்கப்படும் அப்படின்னு வந்து குறி சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு தெரிவிப்பாங்க, ஓகேங்களா. ஸோ புதுசாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஏற்கனவே அப்ளை பண்ணி அதை வந்து பெண்டிங்காக இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களும் சரி ரீ அப்ளை வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பு வந்து விரைவில் வந்து வழங்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து இப்போ தற்போது வெளியாகிட்டு. இது ஒரு ஜஸ்ட் அறிவிப்பு தான். ஒரு ஒரு வாரத்தில் வந்து அதற்கான அறிவிப்புலாம் அறிவிப்பாங்க. ஸோ நீங்கள் மறுபடியும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிற சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஸோ இது குறித்த அரசியல் வட்டாரங்களில் அடுத்த மாதம் முதல் மகளிர் உரிமைத் தொகையானது புது முகம் முகமுடையாளர்களை மற்றும் மறுவாழ்வு பெண்களுக்கு வழங்கப்படும் என ஆலோசனை செய்வதாக கூறியுள்ளனர். மேற்கொண்டு உரிமைத்தொகை கிடைக்காத பெண்களுக்கும் கட்டாயம் இம்முறை விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். அதேபோல ரேஷன் அட்டைக்கு ஒப்புதல் வழங்கி விநியோகம் செய்யாமல் நிறுத்தம் செய்ய செய்யப்பட்டிருந்த அவர்களுக்கு இம்முறை விநியோகம் செய்யப்படும் எனவும் புதியதாக விண்ணப்பதாரர்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்படும் எனவும் கூறியுள்ளனர். ரேஷன் கார்டு வாங்காமல் இருந்தவங்களுக்கெல்லாம் ஸோ ரேஷன் கார்டு வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் வந்து புதுசாக விண்ணப்பம் செய்கிறவங்களாம் அந்த முதல் அப் அப்ரூவ் வந்து செஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப்.